கைஸ், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையிலேயே முதல் ஆர்டர் எடுத்துகிட்டு போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு சம்பவம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ரோட்டில் உங்களுக்கு டயர் வச்சு பார்த்தா தெரியும், நல்லாவே வண்டி ட்ரிஃப்ட் ஆகி மூணு ரவுண்ட் அடித்து நம்ம வண்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த செவுத்துல வந்து மோதிருச்சு. அதாவது அந்த டிவைடர் மாதிரி இருக்கிற கல் மேலே மோதிருச்சு. ஆக்சுவலாக நான் தொண்ணூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்துக்கிட்டு இருந்தேன். ரோடே ஃபுல்லாக காலியாக தான் இருந்துச்சு. சடனாக வண்டி திரும்ப ஆரம்பிச்சிருச்சு. என்னன்னே தெரியல. நான் லெஃப்ட் ரைட்டு எதுவுமே பண்ணல, ஆட்டோமேட்டிக்காக வண்டி திரும்ப ஆரம்பிச்சிருச்சு. இது ஏன்டா அப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கும்போது தான் தெரியுது, அந்த பக்கம் பாருங்கள் தண்ணி ரோடு ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சி தான் நான் கிட்ட போனேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அது தண்ணி கிடையாது, ஆயிலு. நான் மட்டும் இல்லாமல் இன்னொரு நாலு பைக்காரங்க அந்த ஆயில் மேலே வந்து ஃபுல்லாமே விழுந்துட்டாங்க. தயவு செஞ்சு ரோட்டில் வண்டி ஓட்டும் போது பார்த்து ஓட்டுங்க. நான் அங்கே நின்று பேசிகிட்டே இருக்கும்போது ஒரு மெர்சிடிஸ் பென்ஸு வேகமாக அது மேலே தான் வந்துச்சு. அப்படி இப்படின்னு கையை காமிச்சு அவங்கள கண்ட்ரோல் பண்ண வச்சாச்சு. அடுத்தடுத்து நிறைய வண்டிகள் வந்துச்சு. ஸோ மூணு காரு, அதுக்கப்புறம் நாலு பைக்குன்னு சொல்லி நான் வந்து சுதாரிக்கிறதுக்குள்ளே டக்கு டக்குன்னு எல்லாரும் கீழே விழுந்துட்டாங்க. ஸோ இது வந்து காமனாக எல்லா நாட்டிலையும் நடக்கிற விஷயம்தான். ஏதாவது ஒரு விபரீதம் அப்படிங்கிறது நடக்கிறதா, அதை நம்ம தடுக்க முடியாது. பட் இருந்தாலும் சவுதி அரேபியாவில் இந்த மாதிரி ஆகுது. நீங்கள் உங்கள் முதலாளி வண்டியாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா யாரோட வண்டியாக இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு வண்டி இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா இமீடியட்டாக அங்கேருந்து நவுத்தக்கூடாது. வண்டி எந்த பொசிஷனில் இருக்கோ அந்த பொசிஷன்லேயே வச்ச மாதிரி நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வண்டியை ஃபோட்டோ வீடியோ எடுத்துக்கணும். என்னோடய வண்டி இந்த ஆங்கிளில் தான் இருந்துச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் தண்ணின்னு நினச்சிட்டேன் ஆரம்பத்தில். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அது தண்ணி கிடையாது. அது மேலே போய் நான் கால் வச்சு பார்க்கும்போது என் கால் அப்படியே வலிக்கிச்சு. அப்புறமா தான் தெரிஞ்சது அது ஆயிலு. வண்டி ஃபுல்லாக ஆயிலு, அடியில் பெட்ரோல் டேங்க் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வண்டி எஃபெக்ட் ஆகிருக்கு. ஆனால் அந்தளவுக்கு பெட்ரோல் டேங்க்கில் லீக்கேஜ்லாம் எதுவும் நடக்கலை. வண்டி போய் வேகமாக அடிச்சதில் உள் வழியாக வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக ஆயிடுச்சு. ஸ்டெப்னி வைக்கிற இடம்லாம் பாருங்கள் உள்ளேருந்து பொத்துக்கிட்டு வந்துருச்சு. ஏன்னா கீழ் பக்கமாக தான் அடி விழுந்தது அதுக்கு. பட் ஓகே, நம்ம என்ன பண்ணிட்டோம்னா இந்த மாதிரி சுச்சுவேஷன் நடக்கும்போது முதல்ல அங்கேருந்து நகரக்கூடாது. அந்த இடத்துல நின்னாப்படியே வந்து பார்த்திங்கன்னா வண்டி நஜம்க்கு கால் பண்ணணும். நானும் கால் பண்ணிட்டேன், வண்டி வந்துருச்சு. இப்போ அவங்க இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணுவாங்க. லாங் வீடியோவில் டீட்டெயில்டாக சொல்கிறேன், செக் பண்ணுங்கள்.